எஸ்டிபிஐக்கு ஒரு மேன் பவர் இருக்குது, கடுமையாக ஒரு கூட்டத்தை கடுமையாக அவங்களால திரட்டி காட்ட முடியும், பல இடங்களில் காட்டியிருக்கிறாங்க. நான் திண்டுக்கல்ல சொல்கிறோம்னா அது கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு டாமினேட்டட் ஏரியா. கிறிஸ்தவ வன்னியர்கள், கிறிஸ்தவ பிரமலைக்கள்ளர்கள், முஸ்லீம்ஸு இவங்கெல்லாம் வந்து திமுக சைடு தான் இருக்கிறாங்க, திமுக அணி சைடு தான் இருக்கிறாங்க. ஸோ திமுக அணி அங்கே ஈஸியாக வெற்றி பெறுங்கிறதான் என்னோட பார்வை. திண்டுக்கல் எஸ்டிபிஐக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்டிபிஐ வந்து அதில் முபாரக் வந்து தன்னோட திறமையால் ஒர்க் பண்ணுவார்னா முபாரக் சகோதரர் மேலே பாய் மேலே நமக்கு எதுவும் இல்லை. பட் நம்ம பார்வை அது தோக்கக்கூடிய தொகுதின்னு தான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காங்கிறதான் நம்ம பார்வை. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ரெட்டேலையில் தான் திண்டுக்கல்ல வந்தார். அதே திண்டுக்கல்ல உதயசூரியனில் மாயத்தேவர் ஐயா அவர்கள் ரெட்டேலையை காலி பண்ணிட்டு எண்பதுலே கருணாநிதி உதயசூரியன் வெற்றி பெற்றதும் வரலாறு. நம்ம இந்த வரலாற்றை வரலாறாக பேசணும். இந்த இடமும் போட்டி இல்லாத ஒரு களமாக தான் நான் பார்க்குறேன். அதனால் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கெல்லாம் நான் பெருசாக மதிப்பு கொடுக்கல. முபாரக் ரெட்டேலையில் நிற்கிறாரு, ஓகே, நான் முபாரக்கை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி வீக்கான தொகுதிங்கிறனால தான் முபாரக்கு கொடுத்துருக்காருங்க தான் நம்மளோட கருத்து.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நிலையில தென் மாவட்டங்களில் முக்கியமான சில தொகுதிகளில் நம்முடைய i Tamil நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த முடிவுகள் தற்போது அதே மாதிரி இருக்கா, அது எந்த மாதிரி தேர்தலையும் பிரதிபலிக்கும், அதில் என்ன மாதிரியான மாறுபாடுகள், தொகுதியில் இருக்கிற மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது குறித்த பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் திரு RAVEENDRAN DURAISAMY அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
திண்டுக்கல் மக்களவை தொகுதி, அங்கே வந்துட்டு பி வேலுசாமி அவர் வந்து சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். ஸோ டிஎம்கேவை சேர்ந்தவர். அவங்களுக்கு இப்போ ஆப்போசிட்டாக டிஎம்கே அலைன்ஸில் இப்போ நிற்கிறவங்களை பார்க்கும் பொழுது சிபிஐயில் வந்து சச்சிதானந்தம் அவரை நிறுத்தியிருக்கிறாங்க சிபிஐஎம்மில். ஏஐடிஎம்கே அலைன்ஸில் வந்து எஸ்டிபிஐ நெல்லை முபாரக்கு, பிஜேபி அலைன்ஸில் பாமக திலகபாமா அண்டு நாம் தமிழரில் நிரஞ்சனா.
இன்னைக்கு கூட கசாலின்னு ஒரு எஸ்டிபிஐலோட செய்தி தொடர்பாளர் ஒரு தம்பி பேசினார். நீங்கள் எஸ்டிபிஐக்கு மதிக்கெல்லாம் அவமானப்படுத்துறீங்க. நான் அப்படியெல்லாம் யாரையும் நான் அவமானப்படுத்த மாட்டேன். எஸ்டிபிஐக்கு ஒரு மேன் பவர் இருக்குது, கடுமையாக ஒரு கூட்டத்தை கடுமையாக அவங்களால திரட்டி காட்ட முடியும், பல இடங்களில் காட்டியிருக்கிறாங்க. நான் திண்டுக்கல்ல சொல்கிறோம்னா அது கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு டாமினேட்டட் ஏரியா. கிறிஸ்தவ வன்னியர்கள், கிறிஸ்தவ பிரமலைக்கள்ளர்கள், முஸ்லீம்ஸு இவங்கெல்லாம் வந்து திமுக சைடு தான் இருக்கிறாங்க, திமுக அணி சைடு தான் இருக்கிறாங்க. ஸோ திமுக அணி அங்கே ஈஸியாக வெற்றி பெறுங்கிறதான் என்னோட பார்வை. ஸோ அங்கே திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிறது தான் என்னோட கருத்தாக சொல்ல முடியும். திண்டுக்கல் எஸ்டிபிஐக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்டிபிஐ வந்து அதில் முபாரக் வந்து தன்னோட திறமையால் ஒர்க் பண்ணுவார்னா முபாரக் சகோதரர் மேலே பாய் மேலே நமக்கு எதுவும் இல்லை. பட் நம்ம பார்வை அது தோக்கக்கூடிய தொகுதின்னு தான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காங்கிறது தான் நம்ம பார்வை. இந்த பார்வையை நம்ம மறைச்சி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. முன்னாடி பாமக கொடுக்கும்போதும் தோக்கக்கூடிய தொகுதி தான் கொடுத்தாங்க. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ரெட்டையில தான் திண்டுக்கல்ல வந்தார். அதே திண்டுக்கல்ல உதயசூரியனில் மாயத்தேவர் ஐயா அவர்கள் ரெட்டையிலையை காலி பண்ணிட்டு எண்பதுலே கருணாநிதி உதயசூரியன் வெற்றி பெற்றதும் வரலாறு. நம்ம இந்த வரலாற்றை வரலாறாக பேசணும். அப்போ இங்கே வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் டாமினேஷன் இருக்கும்போது அவங்க தான் முடிவு பண்ணாங்கன்னு சொல்லும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் திண்டுக்கல்ல முடிவு பண்ணும். போட்டியே இல்லாத களம் தான். போட்டியே இல்லாத களத்தில் இது ராஜன் ஒரு தேவேந்திர குல வேளாளரை பட்டியல் வெளியேற்றத்தை பேசக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை நம்பி அந்த இடத்துக்குள்ள வந்து சீமான் ஒரு பொது தொகுதியில் ஒரு தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்தி அவரோட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கும் அவர் ஆதரவு கொடுத்துருக்காரு. தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்துக்கும் சீமான் ஆதரவு கொடுத்தாரு. எதிர்ப்புகளை மீறி தான் சீமான் அதெல்லாம் ஆதரவு கொடுத்தாரு. இன்னும் அவர்களை பள்ளர்களே பாண்டியர்கள்னு பெரிய அளவில் மாசோ விக்டருங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் சொன்னதில் இருந்து அவர் சொன்னார். அதுவும் அவருக்கு கடும் எதிர்ப்பு இருந்தாலும் சீமான் அந்த இடத்துக்குள்ள ஒரு தன்னோட லீடர்ஷிப்பை அசெட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதை ரொம்ப தெளிவாட்டே எல்லா கட்டங்கள்லையும் பேசக்கூடியவர் தான். ஸோ அவர் இன்னைக்கு பொது தொகுதியில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் நிறுத்துறது திண்டுக்கல்ல மட்டுமில்லை, மற்ற இடங்கள்லையும் அவருக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கலாம். இந்த இடமும் போட்டி இல்லாத ஒரு களமாக தான் நான் பார்க்குறேன். அதனால் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கெல்லாம் நான் பெருசாக மதிப்பு கொடுக்கல. முபாரக் ரெட்டையில நிற்கிறாரு, ஓகே, நான் முபாரக்கை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி வீக்கான தொகுதிங்கிறனால தான் முபாரக்கு கொடுத்துருக்காங்க தான் நம்மளோட கருத்து. இருபதாயிரம் ஓட்டு தினகரன் கூட்டணியில் வாங்கின கட்சிக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்காருன்னா எஸ்டிபிஐக்கு வந்து அது பெருமை தான். எஸ்டிபிஐக்கு வந்து ஒரு அங்கீகாரம் தான். முஸ்லீம் அமைப்புகளில் திமுகவில் மனிதநேய மக்கள் கட்சி கூட சீட்டு வாங்காத போது எஸ்டிபிஐ வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இதுதான். இதை நம்ம மறைச்சு பேசலாம் நம்ம விரும்பலை.
அதான் இங்கே முன்னிலை நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, நாம் தமிழர், அப்புறம் பிஜேபி இந்த ஆர்டரில் தான் இப்போ இருக்கிறாங்க. ஸோ இதுதான் கள நிலவரமாகவும் இருக்க போகுது அப்படின்னு.
கள நிலவரம் சொல்லுங்கள், பர்சன்டேஜை சொல்லுங்கள்.
திமுகவில் வந்து ஐம்பத்தி ஒரு சதவிகிதம், அதிமுகவில் பதினைந்து, நாம் தமிழர் பதிமூணு, பிஜேபி பன்னிரெண்டு அப்படின்னு ஒரு
இப்போ பார்த்தீங்களா, நான் உங்கள் கருத்து கணிப்பு உங்கள் இதை கேட்கறதுக்கு முன்னாடியே போட்டி இல்லாத களம் அந்த இது நான் சொன்னேன்னா இல்லையா?
திமுகவுக்கு தான் அதிகமாக இருந்திருக்கு.
அந்த இது நம்ம நம்ம ஏன் நீங்கள் க கருத்து கணிப்பை சொல்லலை, நான் என்னோட இதை சொன்னேன். எனக்கு இதில் ஒன்றும் நான் சொல்லுது கரெக்டாக வரணும்னு தான் நினைக்கிறேன். எஸ்டிபிஐ மேலேயோ முபாரக் மேலேயோ இஸ்லாமிய சகோதரர் மேலேயோ என்றைக்கு எனக்கு மதிப்பு உண்டு. அவங்களுக்குள்ள அங்கீகாரத்தை கொடுத்து தான் பேசுவேன். மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால்லாம் என்னோட நெருங்கிய நண்பர், நெருங்கி மிக நெருங்கிய நண்பர் சகோதரர்கள்லாம். பட் நான் என்னோட மனசில் தோணுதை நான் பேசினேன், அதுதான் வந்திருக்கு. இப்போ எஸ்டிபிஐ ரெண்டாயிரம் வரதுல அவங்க திருப்தி பண்ணிக்கலாம். பட் என்னன்னா சீமான் தரப்பு வந்து அவங்களுக்கு வந்து அதாவது அவங்க கீழே இருந்து மேலே ஏறி வராங்க. அப்போ அவங்க வந்து திமுக தான் ஜெயிக்குங்கிற கண்டு அவங்க பதற மாட்டாங்க. எங்களுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜுங்கிறது தான் அவங்க கடைசி வரை ஃபைட்டை கொடுப்பாங்க. திமுக தான் ஜெயிக்கும், நம்ம நிற்க முடியாதுங்கும் போது அண்ணா திமுக நிர்வாகிகள் படுத்துருவாங்க, திமுக காரங்கிட்ட அவங்க மடங்கி போயிடுவாங்க. அதுதான் மூணு நாளில் நடக்கும். இது நான் களத்துல இருந்து வந்தவன், எல்லா களத்திலிருந்து நான் வந்தவன் தான். அரசியல் விமர்சகர்கள் எங்கள் களத்துல இருந்து வந்தாங்களான்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அவர் பார்த்த எல்லா களத்தையும் நானும் பார்த்து வந்தவன் தாங்கிற சொல்றேன். ஒரு எதிர்கட்சி தலைவர் முதல்வராக இருந்தவர் பெரியவர், அதெல்லாம் நம்ம மதிக்கிறோம். பட் அரசியல் விமர்சகர்களுக்கும் களத்துல இருந்து வந்திருக்காங்கிறது தான் நம்ம இந்த கருத்தை சொல்றோம்.
அந்த தொகுதியில் தொகுதியினுடைய பிரச்சனைகளாக இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பெரிய அளவு தாக்கத்தெல்லாம் எதுவும் ஏற்படுத்தலைங்களா? அதுக்கு திமுகவுக்கு முன்னாடி இருந்த சிட்டிங் எம்பிக்கு எதிராக
கிறிஸ்டின் கிறிஸ்டி கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அங்கே திமுக கன்சால்டேட் ஆகும், திமுக ஜெயிப்பாங்கிறதுல வெற்றி முடிவாகி போச்சு அங்கே, அவ்வளவுதான். இதுதான் நிலைமை அங்கே. நம்ம இதில் சிபிஎம் மட்டும் கொடுத்துருக்காங்க, யாரை போட்டாலும் அங்கே ஜெயிக்கும்.
இந்த பல்வேறு தொகுதிகள் பற்றின இந்த ஒப்பீனியன் பற்றின உங்களுடைய பார்வைகளையும் அங்கே தொகுதிகளுடைய நிலவரம், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பார்வையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளவு நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.